நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC 2024 Group 4க்கான சிவி ப்ராசஸ் அப்லோட் பண்ணுறது எல்லாமே வந்து முடிஞ்சு, இப்போ TNPSC side வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ஸோ ஜனவரி 2025 வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC side வந்து அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டைப்பிஸ்ட்டில் வந்து ஸோ எந்த கம்யூனல் ரேங்க்கில் இருந்தால் நம்ம வந்து ஜாப் வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டில் வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 2477 வேகன்சி வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகிரி வைஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்பெஷல் கேட்டகிரி இல்லாமல் வந்து எந்தெந்த கேட்டகிரி வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கம்யூனல் ரேங்க்கில் ஸோ எந்த ரேங்க்குள்ளே இருந்தால் வந்து நமக்கு ஜாப்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கடைசியில் வந்து ஸோ என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓவராலாக வந்து பார்த்துடலாம். ஸோ நம்மளுடைய சேனல் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் வேகன்சிலேருந்து இப்போ ஜென்ரலுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 768 வேகன்சி வந்து போகுது. பிசிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 656 வேகன்சி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கு வந்து ஸோ 495 வேகன்சி வந்து இருக்குது. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 372 வேகன்சி இருக்குது. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 25 வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம்க்கு வந்து 87 வேகன்சி இருக்குது. எஸ்சிஏக்கு வந்து 74 வேகன்சி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2477 வேகன்சி இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு கேட்டகிரிக்கு வந்து எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ வித்தவுட் ஸ்பெஷல் கேட்டகிரி இந்த விடோ, எக்ஸ் சர்வீஸ் மேனு, அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனு அவங்களெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்காமல் ஸ்பெஷல் கேட்டகிரி இல்லாமல் மற்றபடி எந்தெந்த கேட்டகிரிக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொடுத்துருக்கேன். இப்போ ஷார்ட் ஃபால் வேகன்சி பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஷார்ட் ஃபால் வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷார்ட் ஃபால் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஸோ 83 ஷார்ட் ஃபால் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்டிக்கு வந்து 37 ஷார்ட் ஃபால் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தவுட் ஸ்பெஷல் கேட்டகிரி பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ரலில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 633 வேகன்சி வந்து இருக்குது. ஸோ பிசியில் பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்பெஷல் கேட்டகிரி இல்லாமல் 524 வேகன்சி இருக்குது. எம்பிசியில் வந்து 420 வேகன்சி இருக்குது. எஸ்சியில் பார்த்தீங்கன்னா 395 வேகன்சி இருக்குது. ஸோ எஸ்டியில் பார்த்தீங்கன்னா 48 வேகன்சி இருக்குது. பிசிஎம்மில் பார்த்தீங்கன்னா 82 வேகன்சி இருக்குது. எஸ்சிஏல பார்த்தீங்கன்னா 57 வேகன்சி இருக்குது. இந்த ஷார்ட் ஃபால் வேகன்சி ப்ளஸ் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்பெஷல் கேட்டகிரி இல்லாமல் ஷார்ட் ஃபால் வேகன்சி ப்ளஸ் பண்ணி இங்கே கொடுத்துருக்கேன்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்யூனல் ரேங்கில் வந்து ஸோ எவ்வளோ இருந்தால் வந்து நம்ம வந்து சேஃப் ஜோனில் இருக்கலாம், கண்டிப்பாக வந்து டைப்பிஸ்ட் வந்து கிடைக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஸோ எல்லாருமே வந்து போட்டி போடுவாங்க. ஸோ ஓவரால் ரேங்க்கில் டைப்பிஸ்ட் ஓவரால் ரேங்க்கில் வந்து ஒரு 1500க்குள்ளே இருக்கவங்க ஸோ தாராளமாக வந்து இந்த ஜென்ரல் கேட்டகரியில் வந்து போட்டி போடுவாங்க. பார்த்திங்கன்னா பிசியில் வந்து உங்களுடைய Communal rank so ஒரு 700க்குள்ளே டைப்பிஸ்ட்டில் ஒரு 700க்குள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து சேஃப் ஜோனில் இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டைப்பிஸ்ட் கிடைக்கிறது வந்து 70 to 80% வந்து ஷுவராக வந்து கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். எப்படி வந்து அந்த 700 போட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 524 வேகன்சி இருக்குது பிசியில். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பிசியிலேருந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒரு 100 பேராச்சும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவாங்க. பிசி கேட்டகரியிலேருந்து ஒரு 100 பேராச்சும் வந்து ஜென்ரலை வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வேகன்சி பிசியில் அப்படியே தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து ஒரு 100 பேர் வந்து இங்கே ட்ரை பண்ணிட்டா இந்த வேகன்சி அப்படியே தான் இருக்கும். அப்போ பிசியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 624 வேகன்சி இருக்க மாதிரி இருக்கா? இப்போ 624 வேகன்சினா கண்டிப்பாக வந்து ஒரு 700 கம்யூனல் ரேங்க்குள்ளே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எல்லா கேட்டகரிக்கும் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ எம்பிசியில் பார்த்தீங்கன்னா Communal rank வந்து ஒரு 600க்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சியில் வந்து ஒரு 550 ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ எஸ்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் Communal rank வந்து ஒரு 70க்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ளஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் போய்ட்டு அவங்க ட்ரை பண்ணி எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜேஏ ப்ளஸ் டைப்பிஸ்ட் ரெண்டுமே வந்து வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஜேஏ போஸ்ட்டில் சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே டைப்பிஸ்ட்டில் வந்து நமக்கு காம்படிஷனும் இருக்காது. ஜேஏ அவங்க சூஸ் பண்ணிட்டாங்கன்னா ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து இது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Communal rank வந்து இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் ஆகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஸோ பிசிஎம் கேட்டகரியில் வந்து ஒரு 150 ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். எஸ்சியில் வந்து ஒரு Communal rank வந்து ஒரு 90க்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டைப்பிஸ்ட் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஓரளவுக்கு வந்து ஸோ எந்த Communal rank இருந்தால் உங்களுக்கு டைப்பிஸ்ட் ஜாப் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியராக வந்து ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். இப்போ நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்ப வந்து ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து டைப்பிஸ்ட் போஸ்ட் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ டைப்பிஸ்ட் ஒர்க்கு வந்து ரெஸ்ட்டே இருக்காது, டைப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ரொமோஷன் லெவல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து குயிக்காக வந்து ப்ரொமோஷனில் மேலே போகிற மாதிரி இருக்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து வீடியோஸ் வந்து டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஸோ அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் வந்து செட் ஆகிற மாதிரி இருக்கோ ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டில் வந்து டாப்பில் இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் வந்து கிடைக்கும், ஸோ என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் காம்படிஷன் ஹெவியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் வந்து கமர்ஷியல் டேக்ஸு, ட்ரெஸரி, செக்ரட்டேரியட். இந்த செக்ரட்டேரியட் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா அதோடைய ப்ரொமோஷன் லெவல் பார்த்தீங்கன்னா இப்போ டைப்பிஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சீனியர் டைப்பிஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த எப்படி சொல்கிறதுனா நம்ம ஜேஏ போஸ்ட்டில் ஏதாச்சும் ஒரு போஸ்ட்டில் வந்து அசிஸ்டண்ட்டு போவாங்க. அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு சேல்ரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சீனியர் டைப்பிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ப்ரொமோஷன் வாங்கிட்டால் அந்த அசிஸ்டண்ட் சேல்ரி வாங்குறாங்க இல்லையா, ஸோ அதை விட அதிகமாக சேல்ரி வந்து இந்த செக்ரட்டேரியட்டில் வந்து இருக்கும். அதனால் வந்து இந்த செக்ரட்டேரியட்டில் வந்து ஸோ நிறைய பேர் வந்து போட்டி போடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா public work department, Hindu religious department. So இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா போட்டிகள் வந்து நிறையா இருக்கும். ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து நான் தனியாக வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸோ எப்படி காம்படிஷன் இருக்கும், ஒர்க் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் வந்து நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.